Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாமும் வளர்ந்து சாதிப்போம் தோழி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் நாங்கள் வந்து பண்ணோம். என்னெல்லாம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு நாங்கள் பண்ணோம், என்னென்னலாம் சாப்பிட்டோம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து என் சேனலை ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுடைய செலிப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். நீங்களும் செலிப்ரேஷன் பண்ணீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சர்ச்சுக்குள்ளே போன உடனே அங்கே மெழுகுவர்த்தி வாங்கினோம். கேண்டில் வந்து ஒரு நாலு பேருக்கு நாலு பீஸ் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு சர்ச்சுக்கு கீழே மெழுகுவர்த்தி ஏற்றுற அந்த ஸ்டாண்டுக்கிட்ட போயிட்டு மாம்சு பாப்பா எல்லோரும் மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு இருந்தாங்க. நான் வந்து வீடியோ கிளிக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்ததுனால நான் வந்து அந்த வீடியோவில் தெரிய மாட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே சர்ச்சுக்குள்ளே போயிட்டோம். சர்ச்சுக்குள்ளே போயிட்டு அங்கே குடில்லாம் சூப்பராக இருந்துச்சு. பாப்பா ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. குடில் ஃபுல்லாமே வந்துட்டு எல்லாருமே சுற்றி முற்றி எல்லோரும் பார்த்தோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சோட அவுட் சைட் வியூவு. அதை தான் நான் காட்டியிருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு போனோம். அங்கேயும் வந்துட்டு சாண்டா நல்லா வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தோம். அந்த வியூவெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே நாங்கள் அங்கே எடுத்த ஃபோட்டோ ஷூட் தான். வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் நாங்கள் எல்லோரும் சர்ச்சுக்கு போவோம். போயிட்டு இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு வருஷமாக தான் போகல. அப்போ பாப்பா பிறந்ததுனால போகலை. மற்றபடி எப்பயுமே நாங்கள் வந்து ரெண்டு சர்ச்சுக்கும் போவோம். அந்த ஃபோட்டோ ஷூட் தான் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி நாங்கள் நிறையா பழைய வீடியோவில் கூட நான் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். அதையும் பாருங்கள், இப்போயும் பாருங்கள். பயங்கரமாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற இடம். அதுக்காண்டியே வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டியே ஃபோட்டோ ஷூட்டுக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரேம் மாதிரி நல்லா பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. பாருங்கள், நிறைய ஃபோட்டோ எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைட் வியூ தான். சிஎஸ்ஐ சர்ச்சு ஈரோட்டில் இருக்கிறது. அப்புறம் பாப்பாவும் அவங்க அப்பா நாங்கள் மாறி மாறி நாங்களே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். சாண்டா சூப்பராக இந்த இடம் புதுசாக வச்சுருந்தாங்க வெளியில். இது எல்லாமே அவுட் சைட் வியூ தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் கொடுத்துருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பீஸ் கேக் கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே கேக் சாப்பிட்டோம். ஒவ்வொரு பீஸ் கேக்கு. இந்த கேக்குக்கு வந்து நம்ம பேர் நம்மளோட அட்ரஸ் எழுதி கொடுத்து குலுக்கல் முறையில் ஏதோ கிஃப்ட்டு தரதா போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பாப்பாங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தோம். பாப்பா வேணும் அப்படின்னாங்க. அவங்க கலரிங் பெயிண்ட் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு வந்து வளையல் வாங்கினோம். பாப்பாவுக்கு வந்துட்டு ஃபோன் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் அன்னைக்கு மதியமே பார்த்திங்கன்னா லஞ்ச் வந்துட்டு chicken biryani, chicken sixty five, எக்கெல்லாம் செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்து தம் பிரியாணி செஞ்சேன். வேறு லெவலில் இருந்தது. என் ஃப்ரெண்டு சொன்னாங்க தம் பிரியாணி போடுங்க சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஆனால் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு ஓரளவுக்கு. எனக்கு ஆனால் ஒரு லைட்டாக குழஞ்ச மாதிரி இருந்துச்சு நண்பர்களே. அதுக்கப்புறம் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து ஒரு கேக் கட்டிங் அரேஞ்ச் பண்ணோம். சரின்னு சொல்லிட்டு மேரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிட்டு எழுதி கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க மாம்ஸு. அப்புறம் கேக் எல்லாருமே நானும் பாப்பா எல்லாம் சேர்ந்து கேக் கட் பண்ணியிருந்தோம். அது சூப்பராக இருந்துச்சு கேக், ரொம்ப டேஸ்ட் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் சரி கேக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ பக்கம் வச்சு ஒரு கிளிக் எடுத்துகிட்டு அங்கே வச்சே கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் பாருங்கள்.
வீடியோ எடுக்கிறாங்க, நீ தெரியும், இங்கே வா. ஹாப்பி கிறிஸ்மஸ்ஸு. பாப்பா வந்து ஊதுனாங்க.
Merry Christmas.
ம் ஓகே, சரி சரி, ஒன்றும் இல்லை.
ஐயோ சூடாய்.
ம் கிளாப் பண்ணுங்க. ஓகே ஓகே, இரு இரு இரு, ஃபஸ்ட் எடுத்துடலாம். ம் இந்தா வச்சுக்கோ. ம் கட் பண்ணு, இப்படி பிடிச்சிக்கோ. ம் ஆ அப்படித்தான் நல்லா கட் பண்ணிட்ட பாப்பா.
நானு
இரு இரு, அவ ஃபர்ஸ்ட் பீஸ் எடுத்துக்கிறட்டும்.
தட்டு எடுங்க, தட்டு எடுத்து கொடுங்க அவளுக்கு.
இந்தா இந்தா உனக்கு இந்தா. வாவ், இந்தாங்க உங்களுக்கு. மெதுவா சாப்பிடு. இந்தா கையில் வச்சுக்கோ, சாப்பிடு.
தட்டு வைங்கடா.
தட்டு எடுத்துக்கோ. கூட அம்மா கட் பண்ணி தரேன். ம்
அம்மா எனக்கு தட்டு
கொடு, தட்டை கொடு. இந்தா அவளுக்கு உன் பிளேட் எங்க? போய் எடுத்துட்டு வா.
வேணாம். ஏன் வச்ச? அம்மா தட.
கொடு, பிளேட்டை கொடு.
ஏன்பா பெரிய கவனிங்க?
இந்தா இந்தா கொடு, அதையும் கொடு, கட் பண்ணி தரேன்.
அங்கே சோஃபாவில் உட்காந்து சாப்பிடுங்க போங்க.
அம்மா
கீழே போட்டுறாத டனிசிமா.
அம்மா அம்மா எனக்கு
இந்தா இரு இரு, அவளுக்கு ஒன்று வச்சிடுறேன். போட்டும், அதை வச்சிரு, கீழே வச்சுட்டு நீ போய் சாப்பிடு.
அம்மா அம்மா இது வேணும்.
இவன் நான் கொட்டை இருக்கும், சாப்பிட்டு முழுங்கிடுவேன். நான் அம்மா வந்து எடுத்தாரேன்.
அம்மா அம்மா நான் தொட்ட சாப்பிட மாட்டா, சாப்பிடுவா.
போ. ம்
வாங்க சிமட்டு சிமட்டு
போ,
சூன் சூனு.
கீழே இருக்கு பாரு, எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோ.
ஒரு வழியாக கேக் கட் பண்ணி முடிச்சிட்டோம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.